சமீபத்தில் பட்டாசு என்பது சிவகாசி தான். இந்தியாவுக்கே பட்டாசு கொடுப்பது சிவகாசி. இந்தியாவில் தயாரிக்கின்ற பட்டாசுகளில் தொண்ணூத்தி ஐந்து விழுக்காடு பட்டாசு இங்கே தான் தயாரிக்கிறாங்க. தொண்ணூத்தி ஐந்து தமிழ்நாட்டில், இந்தியாவில் ஆயிரக்கணக்கான பட்டாசு தொழிற்சாலைகள் இருக்கிறது. காலங்காலமாக நீங்கள் இப்போ சொன்னாங்கல்ல, நூறு ஆண்டுகளாக நாங்கள் இதுதான் நாங்கள் தெரியும், வேறு எதுவும் தெரியாது. சமீபத்தில் திடீரென்று உச்சநீதிமன்றம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அக்டோபர் மாதத்துல ஒரு தீர்ப்பை ஒன்று வழங்கி, இனி பசுமை பட்டாசு தான் வெடிக்கணும், சுற்றுச்சூழல் மாசுபடுதுன்னு ஒரு தீர்ப்பை கொடுத்துட்டாங்க. நீதிபதிகளுக்கு அதனுடைய தன்மையே தெரியல. பட்டாசுல பசுமை பட்டாசுன்னு அப்படி எதுவுமே கிடையாது, கிரீன் கிராக்கர்ஸ்ன்னு எதுவுமே கிடையாது. அது பட்டாசு பட்டாசு தான். அதுல பசுமை பட்டாசு, மாசுபடாத பட்டாசு எல்லாம் கிடையாது. இன்னொன்னு, இந்த பட்டாசுன்னா தீபாவளிக்கு வெடிக்கிறாங்க, கார்த்திகை கொஞ்சம் பண்ணுவாங்க, அவ்வளவுதான். தினமா வெடிச்சிட்டு இருக்க போறாங்க. ஒரு நாள்ல வெடிச்சு அப்படியே எல்லாம் மாசாகி உலகமே அழிஞ்சிடுமா என்ன? இது ஒரு தொழில். தொழிலுக்கு இது மட்டும் இல்லை, இது நம்முடைய ஐதீகம், பாரம்பரியம், நம்முடைய கொண்டாட்டங்கள். தீபாவளி மட்டும் கிடையாது, நம்முடைய ஏதாவது ஒரு கொண்டாட்டம் இருக்குது, சுகம், துக்கம், மகிழ்ச்சி, கார்த்திகை, எல்லாத்துக்கும் நமக்கு பயன்படுத்துறது பட்டாசு தான். நம்மளுடைய பாரம்பரியத்தில் ஐக்கியமாக்கின்ற இந்த நம்முடைய கலாச்சாரம் இது. அதனால இது நிச்சயமா ஒரு தவறான தீர்ப்பாக நான் பார்க்கின்றேன். அதன் பிறகு பல நீதிபதிகள்லாம் வந்தாங்க, பல தீர்ப்புகள்லாம் கொடுத்தாங்க. அதன் பிறகு ஆய்வுகள் பண்ணாங்க மத்திய அரசும். பசுமை பட்டாசுன்னு சொல்லிட்டாங்களே, அப்படின்னா என்னன்னு இன்னைக்கு வரைக்கும் யாருக்கும் தெரியாது. இன்னும் இன்னைக்கு இன்னைக்கு வரைக்கும் டெல்லியில இருக்கிற அதிகாரிகளுக்கும் தெரியாது, ஆராய்ச்சியாளருக்கும் தெரியாது, விஞ்ஞானிகளுக்கும் தெரியாது. பசுமை பட்டாசுனா என்னன்னு தெரியாது. ஆனா தீர்ப்பு மட்டும் இருக்குது, பசுமை பட்டாசு பயன்படுத்தணும். எங்க போய் பயன்படுத்துவீங்க? அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சதானே பண்ணுவீங்க. அதுலயும் ஏதோ மாத்தி மருந்து மாத்தி என்னென்னமோ பேரியம் நைட்ரேட் தான் இப்ப பயன்படுத்துவோம். அது காலங்காலமா அந்த அந்த பச்சை கலர் உப்பு, பச்சை உப்பு தானே, ஆஹ் அதான் பேரியம் நைட்ரேட். அது அதான் அதுதானே இப்ப பேசிட்டு வரேன் நான். அதுதானே பிரச்சனை சொல்றாங்க, பச்சை உப்பு பயன்படுத்தக்கூடாது, அதுக்கு மாற்று பசுமை. பசுமை என்ன பண்ண போறாங்க அப்படி கண்டுபிடிக்கல இன்ன வரைக்கும். நைட்ரோ செல்லுலோஸ்ன்னு ஒண்ணு பண்ணாங்க, அது பண்ண அது சரியான முறையில அது பண்ண முடியாது. அது வெளியில கொஞ்சம் காய வச்சா அது தன்மையும் போயிடும்.
அதனால என்ன பண்ணிட்டாங்க, இப்போ பெரிய பெரிய கம்பெனிங்க என்ன பண்ணிட்டாங்க, எல்லாம் அந்த அவுட்டு தயாரிக்கிறாங்க. இப்போ உங்க உங்க வேலையும் போயிடுது. இப்போ அவுட்டு தயாரிக்கிறதுக்கு உங்களுக்கு அங்கே இல்லை. சரவெடி, புஸ்வானம், கம்மி மத்தாப்பு எல்லாம் நீங்க பண்ணிட்டு இருந்தீங்க. இப்போ அந்த பசுமை பட்டாசுனால இப்போ அதையும் குறைச்சிட்டாங்க. ஆனாலும் அதை மீறி கொஞ்சம் அங்கங்க கொஞ்சம் பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஏன்னா இந்த தொழிலை நம்பி மூன்று லட்சம் பேர் நேரடியாக, ஐந்து லட்சம் பேர் மறைமுகமாக, ஆக மொத்தம் எட்டு லட்சம் குடும்பம். எட்டு லட்சம் குடும்பம்னா எவ்வளவு பேர்? இருபத்தஞ்சு லட்சம் மக்கள். உங்க பிள்ளை குட்டிங்க சேர்ந்து இருபத்தஞ்சு லட்சம் மக்கள் இதில் நேரடியாக பயன்பெறுகிறார்கள். இதை நம்பி இருக்கிறாங்க. இருபத்தஞ்சு லட்சம் மக்கள் நம்பி இருக்கிறாங்கன்னா எவ்வளவு பெரிய ஒரு தொழில் இது. இது தொழில். ஆக இதற்கு நிச்சயமாக ஒரு விடிவு வர வேண்டும். முதல்ல உங்களை நான் சந்திக்கிறேன். அப்புறம் தொழில தொழில பட்டாசு பட்டாசு ஓனர் இருக்காங்கல்ல, அவங்களையும் நான் பார்க்க போறேன். அவங்க பிரச்சனை என்ன, உங்களுக்கு வேலை கொடுக்குறாங்கல்ல, அவங்களையும் நான் சந்திக்கிறேன். நான் முதலாளிகளை சந்திக்கிறேன். நான் அதை தான் சந்திச்சுட்டு இன்னும் வேலை கொடுங்க, முந்நூற்றி இருபது ரூபா போதாது உங்களுக்கு, கை காப்பு பிடிச்சி போச்சு, கலர் பிடிச்சி, மேலே பவுடர் பவுடர் இதெல்லாம் இருக்கு. இது இன்னும் முந்நூற்றி இருபது ரூபா பத்தாது. காலைல ஒம்பது மணிக்கு வரீங்க, சாயங்காலம் அஞ்சு ஆறு மணி வரைக்கும் இருக்கிறீங்க. ஏன்னா இது வானம் பார்த்த பூமி, வர பார்த்தா அவ்வளோ பெரிய ஏரி, அது தோண்டினா கூட தண்ணி வராது. அதான் சொல்றேன், அவ்வளோ பெரிய ஏரி இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆமாம், அவ்வளோதான் வருது, போனஸ் இல்லை. போனஸ் உங்களுக்கு வேணும், சரி. அது இல்லாமல் உங்களுக்கு பாதுகாப்பாக தொழில் முறைகள் வேணும், பாதுகாப்பு வேணும். ஏன்னா இப்போ இந்த ஒரு வருஷத்துல மட்டும் போன மாதம் வரைக்கும் பத்து விபத்துகள் நடந்தது, முப்பத்தோரு பேர் இறந்துருக்கிறாங்க, இருபத்தஞ்சு பேர் வந்து படுகாயம் அடைஞ்சிருக்கிறாங்க. இதெல்லாம் தவிர்க்கணும். ஒரே ஒரு உயிர் கூட போகக்கூடாது. இது தொழில், அதுக்கு தகுந்த மாதிரி பாதுகாப்பு எல்லாம் பாதுகாப்பான முறையில் இருக்கணும். இன்னொன்று கேட்டார் ஊர் பெரியவர், டாஸ்மார்க் கடை. டாஸ்மார்க்குக்கும் பட்டாசுக்கும் என்ன சம்பந்தம்? குடிச்சிட்டு வந்து போய் தொழில் செஞ்சா நாங்கள் அதுவும் சாதாரண இது. அதாவது தான் இப்போ நான் காலையில் மட்டும் குடிக்கிறது இல்லை, டீ பிரேக், லஞ்ச் பிரேக், இந்த டீக்கு விடுவாங்கல்ல காஃபி, அதில் போய் டக்குன்னு போய் போட்டு வந்துடுறான். மதியானம் சாப்பாடுக்கு போய் போட்டுவிட்டு திருப்பி வந்துடுறான். சாயங்காலம் இன்னொரு ஒரு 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 இடையில ஒரு மூணு மணிக்கு விடுறாங்கல்ல, அதில் போய் போட்டு வந்துடுறான். அதுதான் நியாயத்துக்கு நடக்குது. அரசாங்கம் அதை பற்றி கவலையே இல்லை, கவலைப்படுற நிலையிலையும் இல்லை. இங்கே.